இங்கு வந்திருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் அந்த வழக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் நாம் இந்த ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு அது ஒரு டெக்னிக்கல் ஃபோல்ட் ட்ரெய்லரில் வந்து ஆர் ஆர் வந்து கேட்டேன் செட் ஆகலை ஸோ மார்னிங் தான் வந்து அதை ரெடி பண்ணி மறுபடியும் கொஞ்சம் போட்டோம் தாமதம் ஆரம்பித்தோம் அப்படி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்த கமலா சினிமாஸோட மேனேஜர் கோபி கிருஷ்ணன் அவர்களுக்கு என் அந்த நன்றிகள் நேர காலத்தான் வந்து சீக்கிரமாக முடிச்சிடறோம் இந்த படம் மாமத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஜெய் விஜயம் ஜெய் விஜயம் மூவி ஆக்சுவலி நாங்கள் எடுத்ததே ஏக்யூ மூவிஸ் ஆப்பை லான்ச் பண்ணும்போது ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் கன்டென்ட் சப்ஜெக்ட் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் நியூ கமர்ஸ் வச்சு தான் அவங்க ஆரம்பித்தாங்க நெட்ஃப்ளிக்ஸ் பெரிய ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா ஸ்டார்டிங் வந்து நல்ல கன்டென்ட் உள்ள சப்ஜெக்ட்ஸை வந்து அவங்க படம் ஆகிக்கிறாங்க ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒன்லி என்ன தவிர மற்ற நியூ ஃபேஸ் நியூ ஃபேஸை வச்சு ஆரம்பித்த ஜெய் விஜயம் ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல வியூஸ் ரிலீஸான த்ரீ டேஸ்லேயே த்ரீ லேக்ஸ் வியூஸ் இப்போ ஃபைவ் லேக்ஸ் வியூஸை தாண்டிடுச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க ஏக்யூ மூவிஸ் ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஏக்யூ ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எனக்கு இந்த தங்கச்செயலை போட்டதுக்கு தேங்க்ஸ் களமணி அம்மா ஜெய ஆகாஷ் ட்ரஸ்டோட ப்ரெசிடெண்ட் அண்ட் ஒன் ஆஃப் த இன்வெஸ்டர்ஸ் இன் ஏக்யூ மூவிஸ் ஆப் இதே எனக்கு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருக்கு அடுத்ததாக இப்போ மாமரம் படம் கூட ஏக்யூ மூவிஸ் ஆப் தான் வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ண போகிறாங்க பட் டெஃபினட்டாக வந்து தியேட்டர்ஸில் இப்போ ஜெய் விஜயம் படம் கூட நாங்கள் தியேட்டர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணோம் பட் எங்கள் மெயின் ஃபோக்கஸ் ஆப்லாம் இருந்துச்சு தியேட்டர்ஸில் செகண்டரி கூட ரன் இருக்கு அண்ட் நிறைய தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஜெய் விஜயம் பட் ஜெய் விஜயம் படத்தை விட இந்த படம் மாமரம் டெஃபினட்டாக ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும் இன்னும் நிறைய படம் சம்பாதிக்கணுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஏன்னால் இது என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் மை லைஃப் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸை ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்ட்டி இயர்ஸில் முடிக்கிற மாதிரி இருக்கும் இதுக்கு பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா அதான் டிஹெச் பண்ணுவாங்க இல்லைன்னா வேறு ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க பட் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அந்த ஃபீல் கரி ஒரே ஆர்டிஸ்ட் பண்ணால் தான் நல்லா ஃபீல் பண்ணேன் ஸோ நானாக ஆகட்டும் இதில் மெயின் ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ணேன் காத சுகுமார் எனக்கு ஃப்ரெண்டாக த்ரூவாட்டோடய காத சுங்குமார் அப்புறம் ஹீரோயின்ஸ் எல்லாேருமே வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் எனக்கு வந்து இது ஒரு டென் இயர்ஸ் பீரியடாக இருக்கும் நீங்கள்லாம் தேராக இருக்கீங்கன்னு அப்போ சில பேர் வந்து அதில் பாஷான்ற என்னொரு ஃப்ரெண்டு கேர்டர் பண்ண வந்து என்ன சொன்னாங்கன்னா அண்ணா எப்படின்னா நாங்கள் வந்து டென் இயர்ஸில் செத்து கித்துட்டான் என்னான்னு சொன்னான் டே அப்படிலாம் நடக்காது பாசிட்டிவ் ஆகுது டெஃபினட்டாக நீ இருப்பேன் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பண்ண மாதிரி இருப்பேன் அதே மாதிரி அவன் இருந்து இந்த கிளைமேக்ஸை பண்ணான் அவனுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் நடக்க நடந்து அவன் அதில் ஒரு உயிர் தப்பிச்சான் அப்போ கூட எனக்கு என்ன சொன்னான்னு அண்ணா நீ சொன்ன அந்த பாசிட்டிவ் இதாக எனக்கு காப்பாற்றி போனதுக்கு நான் இப்போ உயிரிருக்கேன் நீ சொன்ன மாதிரியே டென் இயர்ஸ் வந்து இந்த பீரியட் வந்து நானும் நடிச்சுட்டேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு ஸோ இது ஆக்சுவலி நான் ஃபீல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது டூ தௌசண்ட் டுவெல் ஸோ டூ தௌசண்ட் டுவெலில் வந்து என்னுடைய அந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போர்ஷனை வந்து ஷூட் பண்ணோம் அதுக்கப்புறம் சரி பார்த்தா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஒரு அமெரிக்கன் ஃபிலிம் பாய்ஹுட் என்ற ஒரு அமெரிக்கன் ஃபில் வந்து இதே கான்செப்டில் பண்ணியிருந்தாங்க அவங்க வந்து டுவெல் இயர்ஸ் பீரியட் ஹீரோவோட டுவெல் இயர்ஸ் பீரியடை வந்து வச்சு பண்ணாங்க அந்த படம் வந்து ஆஸ்கார் அவார்டு கூட வின் பண்ணிச்சு பாய்ஹுட் மூவி ஸோ அது எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு ஏன்னா ஒரு ஆஸ்கார் ஃபில்ம்ஸ் வந்து ஐ மீன் அவ்வளோ அவார்டுன்றது சாதாரண விஷயம் இல்லை ஸோ அப்படி ஒரு படத்தை அது கூட அது அது வந்து ஒரு லோ பட்ஜெட் எடுத்திருந்தாங்க பட் அதுக்கு வந்து ஆஸ்கார் கிடச்சிச்சு பட் நாங்கள் இதை வந்து இப்போ நான் பண்ண மூவிஸ்லேயே வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ட்ரெயர் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் ஃபாரின் எல்லாருமே போய் ஷூட் பண்ணோம் அண்டு ஃபைக்ஸ் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் எங்கேயுமே கம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பிக் பட்ஜெட் மூவிக்கு அப்படி பண்ணுறதோ அப்படி தான் பண்ணோம் இது பண்ணுறதுக்கு அதான் நம்ம ஹோஸ்ட் ஸ்ரீ சொன்ன மாதிரி நானே ப்ரொடியூசர் இருந்தபடியாக தான் இது என்னால் பண்ண முடிஞ்சிச்சு இதே வேறு ப்ரொடியூசர்னால் என்ன பண்ணுவாங்கன்னா சார் எப்படி சார் நான் வெயிட் பண்ணுறது டென் இயர்ஸ் நாங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறதுக்கானே பட் நானே ப்ரொடியூசர் இருந்தபடியாக நான் பண்ணேன் ஆனால் இதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள் சுமார் வேதர் தேங்க்யூ ஸோ மச் ஸோ சூப்பராக வந்திருக்கு படம் படத்தை பார்த்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க என் மனதுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா தமிழில் வந்து நான் எதிர்பார்க்குற ஒரு திருப்பு முனையாக வந்து இந்த படம் கொடுக்கும் ஏன்னால் இதில் வந்து அந்த ரியல் ஃபீலை பார்க்கலாம் ஒரே ஆர்டிஸ்டோட ரியல் ஃபீலை பார்க்கலாம் அப்புறம் இந்த கதை இந்த கதையை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலி எல்லா டேரக்டர்ஸ்க்குமே பொதுவாக எல்லா டேரக்டர்ஸ்க்குமே அவங்க பண்ணுற ஃபஸ்ட் ஃபில்மோட கதை வந்து அவங்க ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆகட்டும் அந்த அந்த எக்ஸ்ப்ரெஷன் அந்த இம்ப்ரெஷன் வச்சு தான் பண்ணுவாங்க இது எனக்கு கூட அதே மாதிரி தான் இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரி அந்த ரியல் லவ் ஸ்டோரியை வந்து நான் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சினிமாவைக்கா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அது கூட எப்படின்னா பிதாமகன் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அதில் விக்ரம் சார் பண்ணியிருந்த அந்த ரோல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ அதே மாதிரி நான் வித்தியாசம் ஒன்று தான் இதில் பார்த்திங்கன்னா அந்த மெயின் கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன் இந்த கதையில் ஐ மீன் என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரியில் வந்து என்னை வந்து லவ் பண்ண கொண்டு என்னை ஏமாற்றிட்டு பணத்துக்காக வந்து ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் நான் வந்து என் காதலி வந்து அவள் நல்லவளாகவே இருக்கணும் நான் லவ் பண்ண கொண்டு வந்து அவள் நல்லவளாக தான் இருக்கணும் சொல்லி நான் இந்த படத்தில் வந்து என் அந்த காதலி கதாபாத்திரத்தை பண்ண கேரக்டரை வந்து நான் பாசிட்டிவாக தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் லவ் பண்ண கொண்டு நல்லாவேன் ஸோ அதுதான் இதில் இருக்கும் மெயினாக என்னுடைய ஃபீலிங்ஸ் அதாவது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அலுவலக சீன்ஸ் எல்லாமே வந்து ரியலாக போடாமல் இருந்தது இருப்பேன் அதுக்கு நான் வந்து அந்த ஃபீல் இருந்துச்சு என்னுடைய அந்த பெயிண்ட் லவ் பெயிண்ட் இருந்துச்சுல்ல அந்த பெயிண்ட் தான் நான் வந்து படத்தை காட்டி ஸோ உண்மையான ஒரு லவ் ஒரு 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 ட்ரூ லவரோட ஸ்டோரி தான் மாமரம் ஸோ மாமரம் எதுக்கு டைட்டில் வச்சுன்றது உங்களுக்கு ட்ரெயிலர் பார்க்கும்போது தெரிஞ்சுருக்கும் அடிக்கடி நாங்கள் அந்த மாம்பழம் அந்த மாங்கொட்டை வந்து காட்டியிருப்போம் ஸோ அது வந்து அவங்களுடைய ஒரு காதல் சின்னம் ஸோ அது வந்து ஃபுல் டீட்டெயில் நீங்கள் படம் பார்த்தா புரியும் உங்களுக்கு அண்டு இன்னொரு சஸ்பென்ஸ் படத்தில் இருக்குது அது டெஃபினட்டாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணுற எல்லாருக்குமே ஃபீல் ஆகும் ஃபஸ்ட் காப்பி பார்க்கும்போதே நிறைய பேர் ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணாங்க நானே ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி எடுத்த மூவி இந்த மாமரம் மூவி ஸோ இதை நீங்கள் எல்லோருமே ஆதரித்து இந்த படத்தை வந்து டெஃபினட்டாக எல்லாருமே தியேட்டர்ஸை பார்க்கணும் ஸோ நான் பண்ண படம் இது நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன் பட் இந்த படத்தை வந்து நான் பெருமையாக சொல்லுவேன் ரொம்ப நம்பிக்கையாக சொல்லுவேன் தயவுசெய்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஐ மீன் ஆப் ஏன்னா ஆப்ன்றது வந்து எங்கள் ஏகி மூவிஸ் ஆப் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்கும் மட்டும்தான் பார்க்க முடியும் நிறைய பேரில் வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இல்லை ஸோ முடிஞ்ச வரைக்கும் நிறைய தியேட்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி எல்லோரையும் பார்க்க வைக்கணும் இந்த படத்தை அதுக்கு எனக்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தியேட்டர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் தேங்க்யூ ஸோ மச் அண்டு இங்கே வந்த என்னுடைய கெஸ்ட் முக்கியமாக என்னுடைய ஃபேன்ஸ் கிளப் ஒஃபிஷியல்ஸ் நான் ஏன் அவங்கள கூப்பிட்டேன்னா ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனை போய் நான் சொன்னேன் எனக்கு வந்து நான் எப்பவுமே ரொம்ப பாசிட்டிவ் ஆனால் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷனை பற்றி பேசாமல் வேறு விஷயங்களை பேசி அதை பார்க்கும்போது அது சம்மந்தப்பட்டவங்க வந்து மனக்கஷ்டப்பட்டு அவங்க இந்த படம் ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனுக்கு போன அந்த அவர் வந்து இப்படி தப்பாக பேசினுன்றது வந்து அதெலாம் எனக்கு பிடிக்காத விஷயம் சொல்லப்போனால் ஜெய விஜயம் ஃபங்க்ஷனில் நான் கூப்பிட்ட ஒரு பெரிய மனுஷன் வந்து என்ன பண்ணேன்னா என்ன பாராட்டினார் அதாவது என்னை வந்து ஜெய ஆகாஷ் ராமகிருஷ்ணாபுரத்துலேயே பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக இருக்கணும் ஜெய ஆகாஷ் வந்து அழகாக இருக்கார் ஜெய ஆகாஷ் அதெல்லாம் சொன்னார் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன பண்ணேன்னா என் ஃபேன்ஸுக்கு நான் கொடுக்குற மரியாதை வச்சு வேற நான் வந்து ஒரு அதை வந்து நான் அவ்வளோத்துக்கு நான் என்னுடைய ரோல் மாடலை பார்த்துட்ருக்கேன் அஜித் சார் ஸோ அஜித் சாரை பற்றி தப்பாக பேச எனக்கு பிடிக்கலை ஸோ என்னால் வந்து அந்த ஸ்டேஜில் வந்து அவருக்கு சொல்ல முடியலை ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை வந்து எனக்கு கூப்பிட விருப்பமே இல்லை ஃபங்க்ஷன்ஸுக்கு வந்துட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அவங்களுக்கு அட்டென்ஷன் கிடைக்கணுதுக்காக மீடியா மேலே ப்ளேமை போட்டு மீடியா வந்து அந்த மாதிரி இன்னொருத்தி தப்பாக பேசுனா தான் அதை வந்து கவரேஜ் பண்ணுவாங்க சொல்லி ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்களையும் வந்து சங்கடத்தில் உண்டாக்கி அந்த செலிப்ரிட்டிஸை வந்து ரொம்ப ஃபீஃபடம் வைக்கிறாங்க அது எனக்கு விருப்பமே இல்லை எனக்கு வந்து நான் இந்த படத்தை என்னுடைய ஃபேன்ஸ் என்னுடைய நண்பர்கள் யாரெல்லாம் வந்து இந்த படம் வந்து ஜெயிக்கணும் ஜெயா காஷ் ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்களோ அவங்கள வச்சு பண்ணணும் ஆசைப்பட்றேன் டெஃபினெட்டாக வந்து இப்போ லாஸ்ட் டைம் ஜேவிஜிஎம் விஜே ஃபங்க்ஷன் கூட எல்லாருமே போட்டாங்க எல்லா பெரிய பெரிய சேனல்ஸ் எல்லாருமே வந்து கவரேஜ் பண்ணாங்க ஸோ தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க சில பேர் இப்போ கொஞ்சம் காலத்தான் இப்போ நடந்துட்டு இருக்கு எல்லாருமே வந்து எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் போய் மற்றவங்களுக்கு தப்பா பேசுது சம்மந்தம் இல்லாமல் தப்பாக பேசினா தான் ஹெட்லைனாக போட்டு நிறைய வியூஸ் சொல்லி எல்லோரும் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க பட் மீடியா வந்து நல்ல விஷயங்களை ஆதரிப்பாங்க நம்பிக்கை எனக்கு இருக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஐ லவ் யூ அனைவருக்கு மதம் ஆயிடுச்சு பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் ஃபேன் கிளப் அப்புறம் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான உனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் கொஞ்சமாக பேசுவேன் பத்து வருஷமாக அடுத்த படத்துக்கு கொஞ்சம் பேசுகிறோம் ஆக்சுவலாக அந்த படம் வந்து சித்தூரில் படப்பிடிப்பு தொடங்கி இருந்துச்சு அப்போ நான் காதல் படத்துக்கு பிறகு நிறைய படங்கள் பண்ணேன் அப்போ அண்ணன் உணவு கூப்பிட்டு அண்ணா ஜெய் இந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு பண்ணணும் த்ரோட் ஃப்ரெண்டு கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு போயிட்டு ஒரு மூணு நாளாக நான் வந்துட்டேன் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் டப்பிங் போடுற பார்த்து கூப்பிடவே இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு அடுத்த வருஷம் அவன் ஃபோன் பண்ணுறாரு பொதுப்படம் போல இருக்குன்னு போய் நின்னால் அதே கன்ட்யூட்டி காசியும் கொடுத்து வேறு ஒரு சீன் ஆனால் என்ன என்ன படம் முடியலையா என்ன நான் இது இப்போதான் சொல்லணும் கிட்டே இது ஒரு பத்து வருஷமாக ஒரு பீரியட் ஃபிலிம் மாதிரி ஒரு அந்த பத்து வருஷமாகக்கூடிய கதையை நான் அப்படியே சொல்ல போகிறேன் பத்து வருஷமாக தாக்குப்பட்டு போன முடியுமானேன் எவ்வளோ விஷயம் நடந்தும் மாறிவிடும் என்ன விஷயம்னா அதில் இன்னொரு புதுசு இருக்குது நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுக்க உங்களுக்கு முதல்ல எடுத்த இப்போ நிறைய ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபிலிமில் எடுத்தது ஃபிலிமில் எடுத்து அதுக்கப்புறம் அது வந்து இப்போ டிஜிட்டலில் முடிச்சு வச்சுருக்காரு இப்போ ஒரு படத்தை பார்க்கணும்னு சொன்னால் இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது என்னன்னா இப்போலாம் ஒரு படம் வந்தோன்னா இந்த படத்தில் வர கேரக்டர்லாம் தெரியணும்னா அதுக்கு முன்னாடி எப்பயோ அந்த ரிலீஸ் ஆன படத்தை ஒரு எழுது வருஷம் அந்த படத்தை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்படிலாம் போகலையா அந்த மாதிரிலாம் கிடையாது இந்த ஒரே படத்துக்குள்ளேயே ஒரு பத்து வருஷத்துக்கான கேரக்டரை ஒரு மூணு நாலு டைமென்ஷன்லாம் ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி அவ்வளோ அசுர உழைப்பு நான் என்னென்னா இப்படி வெயிட் போட்டீங்க ஏன்னா இவ்வளோ திருநெல் ஒல்லி ஆகிட்டீங்க அப்படிலாம் கேட்பேன் அந்த அளவுக்கு வந்து உழைச்சிருக்கார் இந்த படத்துக்கு நிச்சயமாக தெரியும் நிறைய சாதனைகள் புரிய வேணும் அப்படிங்கிற சினிமா மேலே ஒரு தீவிரமான காதல் கொண்ட எங்கள் அண்ணா வந்து அவர் இன்னும் பெரிய உயரம் வரணும் அப்படின்னு நான் எல்லாமே வேண்டிக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது அதாவது இவ்வளோ இவ்வளவு திறமைகள் இருக்குது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இவர் இன்னும் ஏன் வரலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க நிறைய பேர் பட் நான் ஒரு விஷயம் சொல்லுவேன் அதுக்கு தான் உலகிலேயே மிக உயரமான சிகரம் வந்து எவரெஸ்ட் அது கண்டுபிடிச்சி பல நூற்றாண்டுகள் இருக்கலாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது பெரிய சிகரம் இல்லை அது உருவான நாள்ல இருந்து அது பெரிய சிகரம் தான் சோ உலகத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த வளர்ச்சி தெரிய வரும்போது அண்ணன் ஒரு சிகரம் அப்படின்னு தெரியும் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஏன்னா இதுக்காகவே நிறைய நான் நடக்கிற வேண்டிய நிறைய பேர் எப்பவும் கேட்கறாங்க என்ன அதே மாதிரி இருக்கீங்க அப்படின்ட்டு அதுக்கு ஒரு காரணம் ஒரு படம்னு சொல்லாம இருந்தேன் இந்த உடம்புல சொல்கிறேன் இந்த உடம்பு ஏற்றாம டே அதே ஸ்டூடெண்ட் மாதிரியே இருக்கும் எப்ப கூப்பிட்டாலும் அவன் சேவ் பண்ணிட்டா அவனுக்கு எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டே இருப்பாரு மிகப்பெரிய முயற்சி இது உண்மையிலேயே வந்து சக்ஸஸ் ஆகணும் இந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் காதலுக்குலாம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க கண்டிப்பாக ஒரு படத்தை வாங்கி ஒன்றா சாப்பிட்டுட்டு அந்த மரத்தை வந்து அதை விதையை போட்டு அது மரமாக அது மரம் வளர வர ஒரு காதலும் வளரணும் அந்த மாதிரி ஒரு மெசேஜில் இருக்குது சூப்பராக இருக்குது அதை தாண்டி இன்னொரு சஸ்பென்ஸ் இருக்குது அது படம் பார்க்கும்போது தான் தெரியும் ஸோ நிறைய சுவாரஸ்யங்கள் இந்த படத்தில் இருக்குது இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வந்து அபூர்வமாக தான் எங்கேயாவது நிகழும் அண்ணா சொன்ன மாதிரி ஹாலிவுட்டில் அந்த பாய் அந்த படத்துக்கு பிறகு தமிழில் இந்தியாவில் முதல் முதலாக இப்படி ஒரு படம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது இந்த படம் தான் அந்த படத்தில் நானும் ஒரு நடிகனாக நடிச்சதுல ரொம்ப பெருமப்படுறேன் இதுல காமெடின்ற விஷயத்தை தாண்டி நான் ஒரு பெரிய சீரியஸ் ஷோல் ஒன்று பண்ணியிருப்பேன் அது ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு படம் பார்க்கும்போது எனக்கே என்ன பார்த்து அழகாக வர அளவுக்கு இருக்கு ஆனால் படம் பார்த்தா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிடும் ஸோ இதை போன்ற நிறைய முயற்சிகள் சினிமாவில் வரணும் அதுக்கு ஒரு முன்னுதாரணம்னா உதாரணம் தான் எங்களுக்கு இந்த மாமரம் மிகப்பெரிய மரமாக சினிமாவில் ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு எல்லா வேலைகளையும் நடிக்கிறேன் நன்றி வணக்கம் மேடையில வீட்டிற்கும் ஜெய்ய ஆகாஷ் அவர்களுக்கும் சுகுமாரன் அவர்களுக்கும் அப்புறம் நம்ம சார் சக்தி சார் அவர்களுக்கும் அப்புறம் அவங்களுடைய ஃபேன்ஸ் அசோசியேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் பத்திரிகை நண்பர்களுக்கு நேரம் பொறுமை காத்த பத்திரிகை நண்பர்களுக்கு பெரிய நன்றி கலந்த வணக்கம் இந்த படம் வந்து எனக்கு இது ரிலீஸ் பிளான் பண்ணியிருக்கேன் மாமரம் அதை பெரிய கான்செப்ட் அதை நிறைய கெட்டப்புன்னு சொன்னார் ஆனால் இப்படி ஒரு கெட்டப்னு எனக்கு தெரியாது நிறைய கெட்டப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா டென் இயர்ஸாக வந்து அந்த ட்ரான்ஸனை படம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் ஜெய் ஆகாஷ் அவர்களுக்கு நான் வந்து சொல்கிறது என்னென்னா நீங்கள் மட்டும் இல்லை நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில் சில பேர் இப்படியே படமே எடுக்கிறாங்க காசு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க நான் வந்து நாலு வருஷம் நடித்த படம்லாம் உண்டு சில பேர் கமிட் ஆகிட்டு அவங்களால முடியல கொஞ்சம் லொக்கேஷன் இது இல்லை வேறு ஒரு இஷ்யூஸ் ஆகிடுச்சு அப்புறம் ப்ரொடியூசரே மாற்றிட்டோம் அப்படின்னாங்க அப்புறம் இவர் தான் இப்போ ப்ரொடியூசர்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க அப்புறம் அந்த ஹீரோயின் மாற்றிட்டோம் அப்படின்னாங்க இவருக்கு பதிலாக இவருன்னு சீரியலில் மாற்றுற மாதிரி அவங்கள அவங்க இறந்துட்டா மாதிரி நாங்கள் ஒரு சீனை கமிட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எப்படியே படம் கூட அப்படி எடுக்கிறாங்க ஆனால் நீங்கள் அது வந்து ஒரு பிளான் பண்ணி அதை ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க பாலிவுட் படம் வந்தபோது உங்களுக்கு அது திங்கிங் மேட்ச் ஆகிருக்கு ஸோ அதுதான் நான் போன வாட்டி ஸ்டேஜில் சொன்னதும் சரி நீங்கள் வந்து சினிமாவை ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆளாக இருக்கிறீங்க சினிமாவில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை நேசிக்கிற ஒரு ஆளாக இருக்கிறீங்க ஸோ அதனால் அந்த திங்கிங் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது அது திங்க் பண்ணிட்டு நான் நம்ம அவ அந்த மாதிரி ஒரு இது இருந்தால் நம்ம செய்யலாம் இந்த மாதிரி ஆள் இருந்தால் நம்ம செய்யலாம் அப்படின்னு விடாமல் ஏன் நான் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் ட்ரை பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு பாராட்டு தெரிவிச்சே ஆகணும் விடாமுயற்சியாக நீங்கள் வந்து நீங்கள் எடுத்துருக்கிற இந்த முயற்சி வந்து ஒவ்வொரு அட்டம்ட்டும் அதுவும் ஒரே மாதிரி விஷயம் இல்லாமல் இது வந்து சிங்கிள் ஷார்ட் படம் பண்ணுறது இல்லை இது வந்து டிலேடு ஃபில்ம் மேக்கிங் அப்படின்னு ஒரு லைஃப் டைம் ஃபில் மேக்கிங்காக பண்ணுறது இந்த மாதிரியான முயற்சிகள் நிறைய வச்சுருக்கீங்க இது வந்து ரொம்ப ரொம்ப பாராட்டுக்குரியது ஸோ அதனால் அது சிறுசா இருக்குன்றது முக்கியம் இல்லை அதாவது கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசு அப்படின்வாங்க நீங்கள் சின்னதாக பண்ணுறதுன்றது ஒரு சின்ன ஒரு டீம் ஆஃப் மக்களோட டெக்னீஷியன்ஸோட ஒர்க் பண்ணுறது முக்கியம் இல்லை ஆனால் நான் மற்றவங்களோட வித்தியாசமாக பண்ணேன் அப்படிங்கிறது தான் முக்கியம் சில ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ டைப்பிக் ஃபிலிம்ஸாக இருக்கும் ஹீரோயின்னா அவங்களோட கேரக்டரைசேஷன் தான் இருக்கும் ஹீரோனா ஓப்பனிங் ஒரு சாங்கு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டண்ட்டு அதுக்கப்புறம் வில்லன் இன்ட்ரடக்ஷன் அப்புறம் ஹீரோயின் அப்புறம் கிளைமேக்ஸ் ஃபைட்டு இந்த ஃபார்முலாலாம் இன்னும் பல படங்களில் மாறவே இல்லை ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதோ ட்ரை பண்ணுறீங்கன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த அந்த பிடிச்ச அந்த நபரோட நமக்கு நிறைய நட்பு இருக்குன்றதுல இன்னும் சந்தோஷம் அதிகமாக இருக்குது ஸோ அடுத்த முயற்சி இன்னொரு ஒரு புது ஏதாவது வச்சுருப்பீங்க ஐடியா இன்னும் ரெண்டு மூணு ஐடியா மைண்டில் வச்சுருப்பீங்க அது பார்த்திபர்ந்தார் சொல்லுவாரு அவர் ஒரு பெரிய ஒரு பெட்டி மாதிரி ஒன்று வச்சு பூட்டி வச்சிருப்பாரு நிஜமாவே அந்த கஜானா மாதிரி ஒரு பெட்டி இருக்கும் இது ஃபுல்லா நிறைய பேர் ஸ்கிரிப்ட் இருக்கு இன்னொன்னு துறக்கவே இல்ல ஒண்ணுதான் ஒத்த சிறப்பு தான் நம்ம இந்த சிங்கிள் ஷார்ட் போட் அப்படின்னு சொல்லுவார் அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர்கிட்ட அவர்ட்ட இன்டர்வியூ போன மட்டும் அவர் சொல்லியிருக்காரு அவங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லிருக்காங்க அப்படின்னா எவ்வளோ ஐடியாஸ் அவர் வச்சிருக்காரு அது மாதிரி நீங்க வந்து பெட்டி வச்சிருக்கீங்களா இல்ல இந்த மாதிரி இதே தெரிய வச்சிருக்கீங்களா அப்படின்னு தெரியல வாழ்த்துக்கள் ஆனால் சுகுமார் சார் சொன்ன மாதிரி எனக்கு அதில் ஒரு பெரிய ஆச்சரியம்னா நல்ல வேலை இது மாமரம்னு வச்சு ஒரு கான்செப்ட் வச்சு படம் பண்ணிட்டேன் நீங்கள் பலாமரம்னு வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா போயிருக்கேன் எத்தனை படத்தை அந்த ஹீரோ ஹீரோயின் சாப்பிட்டு அந்த கொட்டையெல்லாம் பல மரங்களாம் வந்து அப்புறம் அந்த ஹீரோ எல்லா மரத்துக்கிட்டேயும் போய் உட்காந்து ஒரு புல்டோஸரும் தடுக்கலாம் இல்லை ரொம்ப டஃப்பாக போயிருக்கோம் அதனால மாமரம் ஒரு ஈஸியான பெஸ்டான கான்செப்டாக அமைஞ்சது வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள் உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் தொடர்ந்து இந்த மாதிரி முயற்சிகள் பண்ணிட்டே இருங்க குறிப்பா இந்த ரசிகர்களை கூட்டிட்டு போற இந்த ஒரு பயணம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பயணம் பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் வந்து ரசித்த பார்த்து பங்களித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் டைம் ஆயிடுச்சு நல்லா சீக்கிரம் சொல்றாங்க ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுறேன் ஆக்சுவலி ஜெய் விஜயம் ட்ரெய்லர் ரிலீஸ் வரும்போதே நான் சொல்லியிருந்தேன் கண்டிப்பா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அவருடைய பாசிட்டிவிட்டிக்கும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த படம் ஆக்சுவலி பார்க்கும்போது ஒரு புதுமையா இருந்தது எல்லாத்துக்குமே புதுமை ஜெய புதுமை செஞ்சுட்டு இருக்கிற ஜெய ஆகாஷ் ஒரு பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த மாமரம் அப்படிங்கிறது ஒரு ஐம்பது அறுபது ஐம்பது அறுபது வருஷம் என்ன பலன் கொடுக்கும் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெருமை மாமரத்துக்கு மட்டும்தான் உண்டு மாதிரி ஒரு ஒரு பார்த்தேன் பத்து வருஷமா ஏன்னா நிறைய பேர் பீரியட் பிலிம் எடுப்பாங்க இவரு வித்தியாசமா லைஃப் பீரியட் பிலிம் எடுத்துட்டு இருக்காரு படமா எடுத்துட்டு இருக்காரு இந்த முயற்சி நிறையாவது பண்ணவே முடியாது நினைக்கிறேன் இப்ப பாக்குறது அவருடைய நாற்பது வருஷத்துல மாம்பழம் பார்ட் ஒன் வந்திருக்கு ஐ திங்க் ஐம்பது வயசுல மாம்பழம் பார்ட் எடுப்பாருன்னு நினைக்கிறேன் அறுபது வருஷத்துல பார்ட் த்ரீ இது ஜெய ஆகாஷால மட்டும்தான் முடியும் ஒவ்வொரு படம் முடிக்கும் போது என்ன ஒரு வருஷத்துல மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு ஒவ்வொரு படம் முடிக்கும் போது இதுக்குன்னு ஒரு அஞ்சு நேரம் காட்சிகள் ஒதுக்கினாருன்னா அடுத்து பார்த்து ரெடி ஆயிடும் அடுத்து பார்த்தி இந்த மாதிரி நிறைய மாம்பரம் பார்த்தி பார்ட் ஃபோர் பார்ட் பைவ் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் இந்த பீரியட் லைஃப்ல ஒரு புது முயற்சி இதை வெற்றி பெற ஜெயகாஷுக்கும் அவர் குழுவினருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி